அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜோஷியா. நான் ஸ்ரீவாரி பதின்ம பள்ளியில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். குறளின் எண் 611, அதிகாரம் எண் 62, ஆள்வினை உடைமை. அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். இந்த குறளோட பொருள், இந்த வேலையை நம்மளால செய்ய முடியாதுன்னு நினைச்சு சோர்ந்து போகாம இருக்கணும். அந்த செயலை நல்ல முயற்சி எடுத்து வெற்றிகரமா முடிக்கிறது தான் நமக்கு பெருமை. இந்த குறளோட பொருள். கதை. மதுரையில பாண்டியர்கள் ஆண்ட காலம் அது 10ஆம் நூற்றாண்டு. அப்போ ராஜசிம்மன் ஒரு ராஜா பாண்டிய நாட்டை ஆண்டாரு. அந்த காலத்துல எல்லாம் ஆட்சி மட்டும் பண்ண மாட்டாங்க, பக்கத்து நாட்டு மேல போய் போர் தொடுப்பாங்க. எதுக்காகனா அவங்க நாட்டை பெருசாக்கிக்கிறதுக்கு. அப்போ பாண்டிய நாட்டு மேல சோழ ராஜா படையெடுத்து வராரு. போரும் நடக்குது. அந்த போர்ல பாண்டிய நாட்டு மன்னன் தோத்து போயிடுறாரு, சோழ நாட்டு மன்னன் வெற்றி பெற்றாரு. வழக்கமா போர்ல தோத்த நாட்டு மக்களும் அந்த நாட்டு மன்னரும் வேற நாட்டுக்கு போய் தலைமறைவாகி வாழ்றது வழக்கமா இருந்துச்சு. அது போல பாண்டிய நாட்டு மன்னனும் அந்த நாட்டு மக்களும் சேர நாட்டுக்கு போய் மக்களோட மக்களா வாழ்றாங்க. கொஞ்ச நாள்லயே ராஜசிம்மன் இறந்துடுறாரு. அவருக்கு ஒரே வாரிசு 2 வயது மகன் இருந்தாரு. மந்திரி சொல்றாரு, மன்னர் இல்லாம நம்ம ராஜகுலமே இப்படி தவிக்குதே, தளபதி வருத்தப்படாதீங்க, நம்ம பாண்டி நாட்டு மன்னனோட மகன் வீரபாண்டியனுக்கு ராஜாவா முடிசூடலாம். இந்த 2 வயது மகனான இவர் வந்து நம்ம மதுரையை மீட்டு தருவாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கையா சொல்றாரு. அது போல வீரபாண்டியன் வளர வளர போர் பயிற்சியில எடுத்துக்கிறாரு. வீரபாண்டியனோட வளர்ச்சியை பார்த்து தளபதியும் அவரோட மன்னரும் பெருமையா பாக்குறாங்க. வீரபாண்டியன் இளைஞனா வளர்ந்துடுறாரு. அதுக்கப்புறம் வீரபாண்டியன் அவரோட வீரர்களை கூப்பிட்டு ஒரு ரகசிய கூட்டம் கூட்டுறாரு. நம்மளை தோக்கடிச்ச சோழ நாட்டு மன்னன் தஞ்சாவூர்ல ராஷ்டிரகூடர்களோட போர் புரிந்துக்கு இருக்கிறாங்க. அதுக்காக மதுரையில இருக்கிற சோழ வீரர்களை தஞ்சைக்கு வர வச்சுட்டாங்க. அந்த சமயத்துல மதுரையில வீரர்கள் கம்மியா இருப்பாங்க. அப்ப போய் போர் புரிஞ்சா நம்ம வெற்றி பெற்றலாம் அப்படின்னு வீரபாண்டியன் சொல்றாரு. வீரபாண்டியன் சொன்ன மாதிரியே அவர்கிட்ட இருந்த கொஞ்ச வீரரை வச்சு மதுரையில போர் புரிஞ்சு வெற்றியும் பெற்றுறாரு. மறுபடியும் பாண்டிய நாடு வீரபாண்டியன் கைக்கு வந்துடுது. அதனாலதான் மதுரையை மீட்ட வீரபாண்டியன் வாழ்க வாழ்க அப்படின்னு கரதோஷம் ஒலிக்குது. அதுக்கப்புறம் 20 ஆண்டு வீரபாண்டியன் மதுரையை ஆண்டாரு. இதுதான் அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் இந்த குறளோட கதை.